உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்வம் டிவி வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷினுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு 27 நட்சத்திர அன்பர்களுக்கும், 12 ராசிக்குட்பட்ட 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் வருகின்ற 2020 ஆண்டு புத்தாண்டு இருக்கிறதல்லவா, அது இனிய ஆண்டா இனிப்பான ஆண்டா, எங்கு கொஞ்சம் கசப்பை தரும் எங்கு ஏற்றத்தை தரும் என்கின்றவற்றை உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எங்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும், எந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற பதிவுகளை உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சர்வம் டிவி நேயர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆக 2026 புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன புதுமைகளை எல்லாம் நிகழ்த்த இருக்கின்றது, உங்களுடைய குறிப்பான ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவாக பேசலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த 2026ஆம் ஆண்டு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கிரகங்கள், முக்கியமாக 4 கிரகங்களை தான் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லுகிறோம். குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனி பகவான். இந்த நால்வரில் மூவரினுடைய பெயர்ச்சி இந்த 2026இல் நிகழும். சனி பகவானை தவிர ஏனைய 3 கிரகங்களுமே இந்த ஆண்டு பெயர்வு பெறுகிறார்கள். மற்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஏனைய கிரகங்கள் இருந்தாலும் ஆண்டு பலன் என்பது இந்த 4 வருட கிரகங்களினை அடிப்படையாக கொண்டது. இந்த குரு பகவான், ராகு, கேதுக்கள், சனி இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் வழங்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த 2026 4 ராஜ கிரகங்களினுடைய அமைப்பால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் விளையும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரத்து அன்பர்களே, இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு, தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நல் ஆண்டும் கூட. இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் ஒரு இடத்துல இருப்பீங்க, இடமாற்றத்திற்கு எதிர்பார்ப்பீங்க. வீடு மாற்றமாக இருக்கலாம், அல்லது மனை மாற்றம், ஊர் மாற்றமே. சிலர் ஊரே மாற்றிக்கிட்டு போயிடுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் குடியேறுறது, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு குடியேறுறதுன்னு சொல்லி இடமாற்றங்களை யாரெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் இடமாற்றத்தை வழங்கும் முதல் அமைப்பு. ரெண்டாவது, பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு. நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, இவங்க கூடலாம் நம்ம பேசுவோமா, இந்த மாதிரியான நண்பர்களினுடைய உறவுகள், தொடர்புகள், கான்டாக்ட்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க இந்த ஆண்டு. அதே போல் நெருக்கடி நிலைகளின் போது, மிக தேவைப்படுகின்ற நிலைகளின் போது உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும்.
தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் பங்காளி பிரச்சனை என்ன பண்ணுறதுன்னே தெரில, உறவுகளுக்கு இடையில ஒரே சிக்கலாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உறவு சிக்கல்கள் விலகும், சகோதரத்துவம் மேலோங்கி சகோதரத்துவ வழிகள் நல்ல மேலோங்கக்கூடிய ஆதரவுகள் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதேபோல் நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்து பத்துக்கள் ஏதேனும் இருக்குது, அந்த சொத்தை விற்றா நான் இந்த கடனை கட்டிடுவேன், அந்த சொத்தை விற்றா என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், அந்த சொத்தை விற்றா வீடு கட்டிடுவேன் அப்படின்னு ஏதேனும் ஒரு கமிட்மெண்ட்டுக்காக சொத்து பத்துக்களை விற்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில முயற்சிகளை நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம். அந்த மாதிரியான அன்பர்களுக்கும் கூட விற்க வேண்டிய சொத்து பத்துக்களை விற்பதற்கான முயற்சிகள் வெற்றி பெறுகிற காலகட்டம். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு நல்ல விஷயம். அதனை அடுத்ததாக டாக்குமெண்ட் இஷ்யூஸ் யாருக்காவது நிறைய இருந்திருக்கலாம். இல்லை பத்திரங்களில் ஏதாவது பிரச்சனை, அதனால சொத்து விற்க முடியல, இல்லை இந்த பத்திரத்தில் வந்து வில்லங்கம் இருக்குது டாக்குமெண்ட்டில், இல்லை சர்டிஃபிகேட்டில் இந்த ஒரு எழுத்து பிழையாயிட்டிருக்கு, அதை மாற்றுறதுக்கு நானும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன்னா இந்த ஆண்டு தாராளமாக முயற்சிக்கலாம். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்துவிடும் அப்படிங்கிறத நீங்கள் புனர்பூச நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொதுவாகவே நல்ல நகர்வுகளை தரும். உங்கள் முயற்சிகளில் இருந்து அந்த தடைகள் விலகி முயற்சிகள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வெற்றி பாதையை நோக்கி நகரும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற அற்புதமான காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். அதே போல் மே மாதத்திற்கு பிறகுல இருந்து அந்த உத்தியோகத்திலும் நல்ல மேன்மை பெறுவீர்கள். கிடைக்கிற வேலைக்கு முதல்ல உள்ளே போயிருங்க. மே மாதத்துக்கு பிறகுலேருந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும், இல்லை கொஞ்சம் எளிமையாக இருக்கும், இதை விட நல்ல பெஸ்ட் ஜாபாக மாறிக்கலாம். அந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உண்டு. இருந்தாலும் இந்த காலகட்டம் உத்தியோகம் சார்ந்த அமைப்புகளில் நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம். தொட்டது துலங்கும் அன்பர்களே, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு இருக்கிறத விட அடுத்த கட்ட வளர்ச்சி, இல்லை இங்கிருந்து வேலை மாறி வேற ஒரு வேலையில் போய் சேர்ந்து ஒரு நல்ல உயரத்துக்கு போகலாம். அந்த மாதிரியான அமைப்புகளில் உத்தியோகம் சார்ந்து நல்ல வளர்ச்சி உண்டு. அதே போல் தொழில் அமைப்புகள் சார்ந்தும் நல்ல வளர்ச்சி உண்டு. தொழிலில் நல்ல பேர் இருக்கும், தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க, தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரும், பொருளாதார வளர்ச்சி வருமான அமைப்புகள் ரீதியாக. அதுவும் குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகுலேருந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்புகளில் வேறு இருக்குது. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக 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 சிறப்பு. அனைத்திலும் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்து சேர்க்கை.
ஒரு சிலர் வீடு கட்டுவாங்க, ஒரு சிலர் வண்டி வாகன சேர்க்கை செய்வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மேன்மை. ஓவராலாகவே இந்த காலகட்டம் நல்ல அமைப்புகள் உண்டு. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்கள் வரும். நீங்கள் பெருசாக போட்டு கலாரிக்கிடாதீங்க, சரிங்களா? அதுவாக வில்லங்கம் வரும், பிரச்சனை வரும். உங்ககிட்ட வரும்போது நீங்கள் பேசிக்கிடுங்க. பூர்வீக சொத்துக்கள் வில்லங்கம் வந்தால் அதற்கான பங்கு உங்களுக்கு வந்துடும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அதே போல் தகப்பனார் வழியிலிருந்து சில சின்ன சின்ன மன அழுத்தங்கள் ஏற்படலாம். தகப்பனார் வழியிலிருந்து மன அழுத்தங்கள் ஒன்று ஏற்படலாம். இல்லை தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவு ஏற்படுறதுனால அதை நினச்சி நீங்கள் கவலைப்படலாம். ஆக மொத்தத்தில் தகப்பனார் வழியிலிருந்து ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். அதே போல் உயர்கல்வி படிக்கின்ற அன்பர்களுக்கு, வெளியூரில் படிக்கிற அன்பர்களுக்கு ஓகே, உள்ளூரில் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் படிப்பில் அவ்வப்போது மந்தத்தன்மையோ அல்லது விளையாட்டுத்தன்மையோ பெருகும். ஆனால் அதை நீங்கள் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் சொல்ல வேண்டியது கடமை, அதனால் சொல்லுகிறேன், சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி புனர்பூசம் நட்சத்திரத்து அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஓவராலாகவே நல்லா தான் இருக்குது. அதில் பெருசாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவில் எதுவும் கிடையாது. ஒரு சில விஷயங்களில் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் இந்த கூடுதலாக ஆசைப்படுறது, அளவுக்கு அதிகமாக உங்கள் லெவலை தாண்டி நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்கிறது, இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை பெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா? உறவுகளிடம் கூட ஒரு நல்ல மேன்மைத்துவம் பெருகணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான ஒரு முக்கியமான அட்வைஸ், சரிங்களா? அதே போல் இந்த ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த தொந்தரவுகள்லாம் ஓரளவுக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். பொருளாதார நெருக்கடிகளும் படிப்படியாக குறைஞ்சிரும், கவலை வேண்டாம், சரிங்களா? ஆக இப்போ நம்ம பார்க்குற அனைத்துமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் அன்பர்களே, சரிங்களா? எந்த ஒரு முக்கிய விஷயத்தில் இந்த ஆண்டு நீங்கள் ஈடுபடுவதாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை ஒரு முறை அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் அதில் ஈடுபடுறது மிக மிக நல்லது, சரிங்களா? அனைத்து புனர்பூசம் நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.